Hi students, welcome to Future Vision Study Center. நாம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ TET தகுதி தேர்வு paper one and paper two. இந்த இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நம்ம ஃபியூச்சர் விஷன்ல வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றோம். மேக்சிமம் இந்த TET தகுதி தேர்வு விரைவில் வந்து தேர்வு வந்து அறிவிப்பு வந்து வந்துடும். ஏன்னா ஆனுவல் பிளானர்ல அதற்கான டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைம் வந்து நெருங்கிருச்சு. ஸோ நமக்கு விரைவில் TET தகுதி தேர்வுக்கான அறிவிப்புகள் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ அறிவிப்பு கிடைச்ச தேதியிலிருந்து அதிகபட்சம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளார தேர்வு வந்து நிச்சயம் வந்து நடந்துரும். ஏன்னா தகுதி தேர்வு முடிச்ச உடனே அடுத்தது நியமன தேர்வு அப்படின்ற ஒரு மெத்தட் இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கான எக்ஸாம் வச்சு போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டாச்சு. ஸோ அப்ப இந்த வருடம் ஆனுவல் பிளானர்ல இருக்கக்கூடிய TET, இப்ப TET எக்ஸாம்ஸ் தான் இப்ப அடுத்த நோட்டிபிகேஷன்ஸ்ல இருக்கு பிளானர்ல. ஸோ அப்போ அந்த டெட்டுக்கான அறிவிப்பு எந்த நேரத்திலையும் அறிவிக்கப்படலாம், சரியா? அதுக்காக நம்ம வந்து ஒரு ஆன்லைன் வகுப்புகள் நம்ம வந்து இப்போ நம்ம பயிற்சி மையத்துல ஸ்டார்ட் பண்றோம். நேரடியா பயிற்சி மையத்துல வந்து இப்போ ஒரு பேட்ச் ஆரம்பிச்சாச்சு, அது கிளாஸ் போயிட்டு இருக்கு. இங்க பயிற்சி மையம் வந்து படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸ், வெளியூர்ல இருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எங்களுடைய ஆன்லைன் மூலியமா, அதாவது எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா நீங்க வீட்டுல இருந்தே படிச்சு சக்சஸ் பண்ண முடியும். ஓகே, அதற்கான ஒரு இந்த வீடியோஸ் தான் நாம இப்போ வந்து பார்க்க போறோம். ரைட், இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நமக்கு எப்படி நடத்த போறோம், இதுல வந்து எவ்வளவு டாபிக்ஸ் இருக்கு, எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கறத எல்லாமே நம்ம இதுல டீட்டெயில்டா இதுல பார்க்கலாம். ரைட், இப்ப சப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். பேப்பர் ஒன் கேண்டிடேட்டா இருந்தா டுவெல்த் முடிச்சு டுவெல்த் முடிச்சு டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட் பேப்பர் ஒன், இதுதான் எலிஜிபிலிட்டி. இந்த கேட்டகரியில இருக்கவங்க மட்டும்தான் தேர்வு எழுத முடியும் இப்ப இருக்கக்கூடிய நாம்ஸ் பிரகாரம். சோ இவங்களுக்கு மட்டும்தான் அடுத்து நியமன தேர்வு எழுதுறதுக்கான ஒரு அனுமதி உண்டு. இப்ப சப்போஸ் டிகிரி முடிச்சு பிஎட் முடிச்சவங்க, இல்ல டிகிரி முடிச்சு டிடெட் முடிச்சவங்க, டிகிரியை வச்சு ப்ராசஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கெல்லாம் நியமன தேர்வு எழுதுறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. கடந்த தேர்வுல அதை நிறுத்திட்டாங்க. ஸோ அப்போ இந்த பேப்பர் ஒன் கேண்டிடேட்டுக்கான eligibility plus two plus diploma teacher training இதை கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு subjects Tamil, English, psychology, maths, சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சோசியல்ல ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ் எல்லாமே படிக்கணும். இவங்க எந்த கேட்டகரியில படிப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் டென்த் வரைக்கும், ஆக்சுவலா எயித் வரைக்கும் தான் போர்ஷன்ஸ் இருக்கும், ஆனா டென்த் வரைக்கும் படிக்கணும். இதுவே பேப்பர் டூ கேட்டகரியா இருந்தா, ஓகே, பேப்பர் டூல ஆர்ட்ஸ் மேஜரா இருந்தா உங்களுக்கு தெரியும் தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, History, geography, economics, civics arts major. Science major அப்படின்னா Tamil, English, psychology, maths, physics, chemistry, biology. So இந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு தேர்ட்டி தேர்ட்டி மார்க்ஸ் பேப்பர் டூக்கும், சப்ஜெக்ட்டுக்கு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் அந்த வயசுல பேப்பர் ஒன்னுக்கும் இருக்கும். ஃபிஃப்டீன் மார்க்ஸ் பேப்பர் ஒன்னுக்கு அப்படின்னா இந்த சயின்ஸ்லயும் சோசியல் சயின்ஸ்லயும் தான் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி பிக்சடா இருக்கும். ரைட். இப்போ டோட்டலா இதுல பேப்பர் ஒன்னா இருந்தாலும் சரி, பேப்பர் டூவா இருந்தாலும் சரி, paper one one to tenth, paper two sixth to twelfth school book latest book வந்து நீங்க படிக்கணும். அதுதான் உங்களுடைய போர்ஷன்ஸ். ரைட். இப்போ இதுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா நீங்க பாஸ். இது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ரைட். இப்போ நம்ம இந்த TET தகுதி தேர்வுக்கு ஆன்லைன் வகுப்பு எந்த மாதிரி நடத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொபைல் ஆப் மூலியமா நம்ம நடத்துறோம். நம்ம பயிற்சி மையத்துல ஒரு மொபைல் ஆப் இருக்கு. அந்த மொபைல் ஆப் மூலியமா அந்த கிளாஸஸ் வந்து நடத்துறோம். எப்படி கொடுக்குறோம்னா ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ். இப்போ இத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இப்போ தமிழ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப தமிழ்ல சிக்ஸ்த் டு டுவெல்த் நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா கிளாஸ் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸா புக் இருக்கும். ஆனா நாம ஸ்டாண்டர்ட் வைஸா கிளாஸ் நடத்த முடியாது. ஏன் நடத்த முடியாது அப்படின்னா இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க ஒரு டாபிக் இருக்கும், இதனுடைய தொடர்ச்சி எயித்லயோ டென்த்லயோ அப்படி இருக்கும் பொழுது ஸ்டாண்டர்ட் வைஸா வரும்பொழுது விட்டு போயிடும். சோ ஒரு ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு இன்னொரு ஸ்டாண்டர்ட் போகும்பொழுது நிறைய கிராஸ் டாபிக்ஸ் வரும். சோ மறக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா தமிழ் இருக்கு அப்படின்னா அது இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு பிரிச்சு அப்படி சிக்ஸ்த் டு டுவெல்த் இருக்கிற டாபிக்கை ஆர்டர் வைஸா கொண்டு போயிடுவோம். அதே மாதிரிதான் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நம்ம கொண்டு போக போறோம். அப்ப ஆர்டர் வைஸா வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுத்துருவோம் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே. அதுக்கப்புறம் டெஸ்ட், ஒவ்வொரு டாபிக் முடிச்ச உடனே அந்த டாபிக்கு நீங்க டெஸ்ட் எழுதி பாத்திர முடியும். அதுல உங்களுடைய மார்க்கும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எந்த கொஸ்டின்ஸ் ரைட், எந்த கொஸ்டின்ஸ் ராங் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த டெஸ்ட் டாபிக் வைஸா மட்டும் இல்லாம ஸ்டாண்டர்ட் வைஸாவும் நாங்க டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். சோ இப்ப டாபிக் வைஸா தமிழ் அப்படின்னா எல்லா டாபிக்கையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸா அதே தமிழையும் நம்ம கொடுக்குறோம். Sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth. அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் மேக்ஸ்லயும் சயின்ஸ் ஃபுல்லா சோசியல் ஃபுல்லா டாபிக் வைஸாவும் நம்ம ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் கொடுத்துட்டு அதை டாபிக் வைஸா டெஸ்ட் எழுத வச்சுட்டு ஸ்டாண்டர்ட் வைஸாவும் அவங்கள டெஸ்ட் எழுத வைக்கிறோம். ஸோ இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது ஈஸியா ஸ்டூடெண்டால பாஸ் பண்ண முடியும். அடுத்தது previous year question and answers. கடந்த டெட்டுல கேட்கப்பட்ட கேள்வி பதிலையும் நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க. அது இல்லாம ஜூம் கிளாஸ், இப்ப நோட்டிபிகேஷன்ஸ் வரும்பொழுது மேக்ஸ், அப்புறமேட்டு சைக்காலஜி, அப்புறமேட்டு இங்கிலீஷ், இது மாதிரி கொஞ்சம் டஃபஸ்ட் சப்ஜெக்ட் எல்லாம் நம்ம ஜூம் கிளாஸ்ல கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ண முடியும். அப்ப அந்த டிஸ்கஷன் பண்ணும் பொழுது உங்களால ஈஸியா நல்ல மார்க் வாங்க முடியும். ஏன்னா TET அப்படிங்கிறது ஸ்கூல் புக் பேஸ்டு தான். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் என்னமோ first standard to tenth, sixth to twelfth ரொம்ப கம்மி லெவல் தான். ஸோ புக்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் கேள்வி கேட்க போறாங்க. ஆனா அதுல பாஸ் பண்ணக்கூடிய சதவீதம் ரொம்ப குறைவா இருக்கும்.
அப்போ அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட் பார்க்கறதுக்கு எளிமையா தெரியும், ஆனா இதுக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி டெடிகேஷனா படிச்சாதான் ஸ்கோர் பண்ண முடியும். இப்ப கடந்த டெட்டோடைய ரிசல்ட், அதுக்கு முன்னாடி நடந்த டெட்டோடைய ரிசல்ட் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நூறு பேர் எழுதுற இடத்துல இப்ப கடந்த டெட்டுல வந்து அரௌண்ட் வந்து ஒரு முப்பது சதவீதம் சம்திங் பாஸ் இருந்துச்சு, பாஸ் மார்க்குக்கு தான். அடுத்தது அதுக்கு முன்னாடி இருந்த தேர்வுலாம் பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் தான் பாஸ் இருந்துச்சு. அந்த டைம்லயே நம்ம பயிற்சி மையத்துல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க்லாம் கொடுத்துருக்கோம், மாநிலத்திலே முதல் மதிப்பெண்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ அந்த ஜூம் கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதுக்கு ஒரு குரூப் கொடுத்து அந்த குரூப்ல உங்களை ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஃபுல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா டாபிக் வைஸா இருக்கும். ஸ்கூல் புக் இருந்தா நீங்க வச்சுக்கலாம், பட் நான் கொடுக்குற மெட்டீரியல் அந்த வீடியோ கிளாஸ்க்கு எப்படி மேட்சபிளா இருக்கோ அதே மாதிரி கொடுப்போம். அப்பதான் படிக்க எளிமையா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்ல எக்ஸ்ட்ரா பாயிண்டா book back questions, important questions, அடுத்தது வந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ், இது மாதிரி இருக்க டெஸ்ட்டும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி தருவோம். ஸோ இது மாதிரிலாம் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணாதான் ஸ்டூடெண்டால பாஸ் பண்ண முடியும். டெட்டை அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது, ஏன்னா எண்பத்தி ரெண்டு எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் இந்த டெட் எக்ஸாம்ஸ்ல நம்ம பயிற்சி மையத்துல இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம இது நாலாவது டெட்டு. சோ ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல நம்ம டெட்ல பாசிங் கொடுத்துருக்கோம். அதுல ஸ்டேட் டாப்பர்ஸ் ஃபர்ஸ்ட் மார்க்லாம் கொடுத்துருக்கோம், பேப்பர் ஒன் கொடுத்துருக்கோம், பேப்பர் டூ கொடுத்துருக்கோம், எல்லா மேஜர்லயும் டாப்பர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டெட்டு பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தது நியமன தேர்வு எழுதணும் இல்லையா? அந்த நியமன தேர்வு இப்ப ரிசல்ட் வந்துச்சு இல்லையா? இந்த மந்த்ல நாம எடுத்த மூணு மேஜர்ல மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி சில்லற போஸ்டிங், அதுலயே நம்ம ஆயிரத்தி சாரி நூத்தி இருபத்தி ஒன்பது ஸ்டூடெண்டா பாஸ் பண்ண வச்சிருக்கோம். சோ ஒரு பத்து பர்சன்ட் ஆஃப் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம். பத்து ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணி வேலைக்கு போனா ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம ஃபியூச்சர் விஷன் ஸ்டூடெண்ட், அந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஓகே, அந்த அளவுக்கு வந்து கிளாஸ் வந்து பக்கா சூப்பரா இருக்கும். சார் இந்த கிளாஸ் நீங்க எப்படி சார் நடத்துறீங்க, நாங்க சாம்பிள் பார்க்க முடியுமானா தாராளமா பார்க்கலாம். சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பார்க்கலாம். நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இல்லைங்களா அந்த புக்ஸ், அதுக்கான சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி சாம்பிள் டெஸ்ட் பார்க்கலாம், நம்ம கொஸ்டின் ஆன்சர் எப்படி கொடுக்குறோம்னு பார்க்கலாம். அதே மாதிரி சாம்பிள் வீடியோஸும் பார்க்கலாம். எல்லா சப்ஜெக்டோடைய வீடியோஸும் நீங்க பார்க்க முடியும். இப்போ இந்த Sample Video's, டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த சாம்பிள் வீடியோஸ்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துறேன். ஜஸ்ட் யூடியூப் லிங்க் கிளிக் பண்ணா போயிட்டு எங்க சேனலுக்குள்ள வரும், நீங்க வீடியோ பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சாம்பிள் மெட்டீரியல் டெஸ்ட் எல்லாம் வேணும்னா எனக்கு WhatsApp நம்பருக்கு, அகாடமியோடைய WhatsApp நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போடுங்க. TET okay major Tamil science arts மேஜர்னா arts, science மேஜர்னா science, paper ஒன்னுனா paper one, study material sample அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டாலும் கொஸ்டின் பேப்பர்னு போட்டாலும் நான் அனுப்பி விடுறேன். நீங்க பாருங்க, பார்த்துட்டு அந்த மெத்தட் உங்களுக்கு ஓகே நல்லா இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், பேப்பர் ஒன்னுக்கு ஒரு ஃபீஸ், பேப்பர் டூக்கு ஒரு ஃபீஸ். பேப்பர் ஒன்னுனா எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கணும், பேப்பர் டூனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரியும். தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி காமனா இருக்கும், ஆனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பிரியும். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஃபீஸ் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. பார்த்துட்டு இம்மீடியட்டா படிக்க ஆரம்பிச்சிருக்க, தயவு செஞ்சு லேட் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த டெட்டோடைய இந்த தகுதி தேர்வு ஆன்லைன் வகுப்புக்கு தமிழ் மீடியம் மட்டும்தான் நாம எடுக்கிறோம், ஆங்கில மீடியம் இல்ல.
ஓகே, அப்போ அந்த ஆன்லைன் இந்த கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் படிக்கணும்னு நினைச்சா நீங்க ஒன்லி டைரக்டா தமிழ் மீடியத்துக்கு மட்டும் இருந்தா மட்டும் அப்ரோச் பண்ணுங்க. இங்கிலீஷ் மீடியம் இப்போ நம்ம பேட்ச் போடல. ஓகே, ஸோ இதுதான் அதனுடைய ப்ரொசீஜர். இதுல எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. இப்போ விரைவில் டெட்டு கால் ஃபர் வரப்போது, தயாரா இருக்கும். Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.